ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று. இங்கு மாணவர்கள் போராடுகிறார்கள், மீனவர்கள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், செவிலியர்கள் போராடுகிறார்கள், லட்சக்கணக்கான எல்லா துறை சார்ந்தவர்களும் போராடுகிறார்கள். ஆனால் அவர் பச்சையாக சொல்கிறார், எந்த கொம்பனும் என்னை குறை சொல்ல முடியாது என்று. சமூக நீதி ஆட்சி வழங்குகிறேன் என்று சொல்றார். எந்த சமூகத்திற்கு அவர் நீதி வழங்கினார்? அவருடைய தெலுங்கு சமூகத்திற்கு தான் 10 அமைச்சர்களை வழங்கி அமைச்சரவையில் இடம் கொடுத்து அவர் சமூக நீதியை வழங்குகின்றாரே ஒழிய, வேற எங்க இங்க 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 கூடியிருக்கின்ற எந்த தமிழ் சமூகத்தினுடைய குடிக மக்களுக்கு யாருக்காவது நீதி வழங்கியிருக்காரா? உங்களுக்கான நீதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா? இஸ்லாமிய சமூகத்திற்கு நீதி வழங்கப்பட்டிருக்கிறதா? எல்லோரும் தமிழ் சமூகம் எல்லாரும் அவரவர்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவார்கள். நான் இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த திமுக செய்த ஒவ்வொரு முறையும் நோம்பின் போதும் நோன்பு கஞ்சியை குடிச்சிட்டு தலையில தொப்பியை போட்டுட்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தான் 3.5 கொடுத்தாரு கொடுத்தாருன்னு சொல்றீங்களே, இந்த பச்சை பொய்யை எத்தனை நாளைக்கு சொல்லுவீங்க? ஜவாஹிருல்லா சட்டமன்றத்தில் கேட்கிறாரு, இந்த 3.5 இஸ்லாமியர்களுக்கு ஏற்றமா ஏமாற்றமா? இந்த இஸ்லாமியர்கள் இதனால் அடைந்த பயன் என்ன? உங்களால் பதில் சொல்ல முடியுமா? வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா என்று கேட்கிறார். கொடுக்க முடியலையே. அப்புறம் என்ன நீங்க சமூக நீதி வழங்குறீங்க? படையப்பா படத்துல சொல்ற மாதிரி மாப்பிள்ளை அவர் தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னதுன்னு சொல்லுவாங்கல்ல, வக்ஃபு வாரியத்தினுடைய அமைச்சர் அவர் தான், ஆனா அதை ஆட்டையை போடுறதும் அதை அனுபவிக்கிறதும் எங்களுக்கு தான், நாங்க தான். அப்போ இந்து அறநிலையத்துறை சார்பாக இந்து கோயில்களினுடைய சொத்துக்கள் மீட்கப்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய அறநிலையத்துறை சார்பாக சமூக நீதி வழங்குகின்ற ஆட்சி வழங்குகின்ற இந்த ஸ்டாலின் அவர்கள் வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்துக்களை நான் மீட்டிருக்கிறேன் என்று ஒரு பட்டியலை உங்களால் வழங்க முடியுமா? ஏன் வழங்க முடியவில்லை? நீங்கள் பச்சையாக அநீதியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நேரடியாக சட்டம் ஒழுங்கு என்னுடைய கண்காணிப்பில் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறீர்கள். ஜாகிர் ஹுசேன், ஜாஃபர் அலி, வாசிம் கான் இவர்கள் எல்லாம் உங்களுடைய கண்காணிப்பில் தான் கொலை செய்யப்பட்டார்களா? உங்களுடைய நேரடி கண்காணிப்பில் தான் இந்த சட்ட ஒழுங்கும் இருக்கிறதா? இந்த கொலைகள் நடக்கிறதா? அரசு அதிகாரி முதல் சாமானிய மனிதன் வரை அத்துணை கொலைகள், இந்த கொலைகளினுடைய பாவம் எல்லாம் உங்களை சும்மா விடுமா? எனவேதான் இந்த திராவிட மாடல் சீமானிடம் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மாடலை அடித்து நொறுக்குவதற்கு மிக பெரும் ஆயுதமாக நாங்கள் கையில் எடுத்திருப்பதற்கு சீமான் தான். சில பிரச்சனை, சில மூதேவிகள் சொல்லுகிறது சீமான் என்பவன் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எதிரானவன் என்று. யாராவது ஒருவன் அறிவுள்ளவன் அறமுள்ளவன் என்னிடத்திலே வந்து சீமானுடைய அரசியல் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எதிரானது என்று வாதம் செய்து வென்றுவிட்டால் நான் சீமானுக்கு தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு ஆதரவு கொடுக்கறதை நிப்பாட்டிடுறேன். இதோட இந்த வாதத்தை பி ஜெயின்லாபுதீனுக்கு சொல்றேன்னு நினைச்சுக்கிறாதீங்க. அது சாக்கடையில உளர்ற பண்ணி, அது இஸ்லாமியர்களுடைய ஈமான கெடுத்து இப்ப அரசியல்ல சீமான கெடுக்கிறதுக்கு வந்திருக்குது.
உலகத்திலேயே அந்த மூதேவி வாதத்துக்கு கூப்பிடாத ரெண்டே பேர், அமெரிக்க அதிபர் ட்ரம்பையும் வடகொரியா அதிபருடைய ஜங் உங் உயின், இவங்க ரெண்டு பேர்த்த தான் கூப்பிடல அவன். மத்த எல்லாத்தையும் வா வாதத்துக்கு வா, வாதத்துக்கு வா, வாதத்துக்கு வா. இந்த பிக்காலி பயல்கள்கிட்ட நான் அறம் சார்ந்து அறிவு சார்ந்து என்னோட விவாதம் செய்வதற்கு யாராவது தயாராக இருக்கிறீர்களா? இஸ்லாமிய மக்களுக்கு இந்த இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் அண்ணன் போன் பேசும்போது சொன்னாரு, ஏண்டா தம்பி இவ்வளவு அக்கிரமங்கள் நடக்குது இந்த நாட்டுல, உன்ன மாதிரி இமாம்களும் இந்த இஸ்லாமிய தலைவர்களும் வாய்மூனி மௌனமா இருக்காங்களே, தொழுகும் போது என்னடா நினைச்சு தொழுகுறாங்க? அல்லாவுக்கு மட்டும்தான் அடிமையா இருக்கிறோமா, இல்ல இந்த திமுகவுக்கே வாழ்நாள் முழுவதும் அடிமையா இருந்து செத்துரன்மான்னு கேட்டாரு. மனசு நொறுங்கிருச்சு எனக்கு அதோட. அப்ப எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகம் வந்துச்சு. மகாபாரதத்துல பீஷ்மர் கேட்பாரு, பீமனை கூப்பிட்டு, பீமா இங்க வா, குற்றம் செய்யறதை விட குற்றத்தை வேடிக்கை பார்க்கறது கொடியதுரான்பாரு. அப்ப பீமன் சிரிப்பான், என்னடா சிரிக்கிற, இங்க வா, துரியோதரனும் துச்சோதரனும் சகுனியும் சேர்ந்து பாஞ்சாலியினுடைய சேலையை சபையில வச்சு இழுச்சு அவமானப்படுத்தும் போது நீ அங்கதானே இருந்த, உனக்கு அந்த குற்றத்தை தடுக்கணுங்கிற என்ன நீ உனக்கு வரல, நீ எனக்கு நீதி போதிக்கிற அப்படின்னு கேட்பான். அப்ப பீஷ்மர் சொன்னாரு, துரியோதரன் போட்ட சாப்பாட்டுல என் உடம்புல இல்ல ரத்தத்துல அறம் செத்துருச்சுடா, அப்ப இப்ப எப்படி திருந்திட்டியான்னு கேட்டாரு. ஆமாடா, அர்ஜுனை விட்ட அம்புல நெஞ்சில குத்தி ரத்தம் கெட்ட ரத்தம் எல்லாம் வடிஞ்சு இப்ப நான் தூய்மை ஆயிட்டேன், எனக்கு உலகத்துக்கு ஒரு செய்தியை சொல்லணும்னு தோணுச்சு, உன்னை கூப்பிட்டு சொன்னேன்டான்னு. நீங்க உடனே கோபாலபுரத்துல வாங்குற பணத்தாலையும் அந்த தீய பணத்தாலையும் தீய உணவாலையும் தான் இஸ்லாமிய தலைவர்களுடைய ரத்தத்தில் அறம் செத்துருச்சுன்னு நீங்க நினைக்காதீங்க. நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, எனக்கு இந்த மகாபாரதத்தினுடைய நிகழ்வு ஞாபகம் வந்துச்சு, அவ்வளவுதான். இந்த மண்ணில் இஸ்லாமியர்களுக்கு பச்சை அநீதி. புதுமடத்துல புதுமடம் ஜாஃபர் அலின்னு ஒரு எழுத்தாளர், அவர் சொல்றாரு, என்ன அவர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசின, அவருடைய கட்டுரையை படிச்சுட்டு பேசின போது சொல்றாரு, இந்த 3.5 இஸ்லாமிய தலைவர்கள் தங்களுடைய கட்சி நலனையும் தங்கள் நலனையும் பார்த்தார்களே ஒழிய இஸ்லாமிய சமூகத்தினுடைய நலனை அவர்களை பார்க்கல. அவர்கள் பார்த்திருந்தார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய மக்கள் அடைந்த பயனை பட்டியலிட்டு கொடுத்திருப்பார். ஆனால் கிறிஸ்தவ மக்கள், அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி சொல்ல, அவர்கள் மானம் என்று அன்றைக்கே மறுத்து விட்டார்கள். ஆனால் இந்த அயோக்கியர்கள், அறிவில்லாத மூடர்கள், இந்த 3.5 என்ன விளைவு என்று ஏற்படும் என்றே தெரியாமல் இதை வாங்கி கொடுத்து விட்டு இந்த சமூகத்திற்கு ஒரு பெருமையை சேர்த்து விட்டதாக மல்லாக்கப்படுத்தினா 70 ஆண்டுகள் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை இருண்டு போய்விட்டது. இந்த நாட்டில் பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, பெண்ணிய அடிமைத்தனம், மது, போதை, கற்பழிப்பு, விபச்சாரம், இது ஏதும் இல்லாமல் மண்ணுக்கும் மக்களுக்குமான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எவனுக்கெல்லாம் இருக்கிறதோ அவனுக்குத்தான், அவன்தான் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவான். அப்படி போடப்பட்ட ஓட்டு தான் 1% 8% வந்து நிக்குது.
இந்த 8 வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் 16ஆக மாறும். அப்பொழுது ஆட்சிகளும் மாறும், காட்சிகளும் மாறும். இந்த மீனவர் பிரச்சனைகள் எப்படி மண்டல் கமிஷன் 10 ஆண்டுகளாக கிடப்புல கடந்து விபி சிங்கிற ஒரு நேர்மையான பிரதமர் வந்து அதை நடைமுறைப்படுத்தினானோ, அப்படி இந்த மீனவ பிரச்சனை, சிறைவாசிகள் பிரச்சனை, பஞ்சமர் நில பிரச்சனை, சாதிவாரி கணக்கெடுப்பு, இவைகளெல்லாம் பல ஆண்டுகளாக கிடப்புல கிடக்குது. சீமான்கிற நேர்மையாளன் பதவியில் அமர்ந்துதான் இதற்கு ஒரு இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அந்த முடிவிலே மக்களினுடைய விடிவு பிறக்கும் என்று கூறி நன்றி தெரிவித்து என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள். நாம் தமிழர். தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அடுத்ததாக மீனவர் பாசறையின்.